ஸ்ரீ பத்ரா ஆன்மீக.
ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு அம்பாள் காளி உபாசராகிய MK Pancharatnam உங்கள் அனைவரையும் அன்புடன் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக விரும்பி பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடனும், உங்களுடைய துக்கங்கள், சோகங்கள், அனைத்து விதமான பாதிப்புகளும் விலகி நன்மை பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த சேனலில் சில முக்கிய பதிவுகளை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நமது சேனலில் தொடர்ந்து பண்ணக்கூடிய சொல்லக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் பார்க்க வேண்டுமாயின் சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை நீங்கள் செய்து அதில் கொடுக்கப்பட்ட மணியை அழுத்தி நமக்கு வரக்கூடிய பதிவிடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பயன்பெற வேண்டும். இன்றைய நம்முடைய தலைப்பு என்னவென்றால், எந்த ஓரைகளில் என்ன செய்தால் எந்த நன்மை நமக்கு கிடைக்கும்? அதாவது ஓரைகளும் அதன் மூலம் கிடைக்கும் நற்பலன்களும். இப்போ உங்களுக்கு தெரியாது ஒன்றும் கிடையாது. ஜாதக கட்டத்துல 12 ராசிகள், அந்த ராசிக்குள் அடக்கம் 27 நட்சத்திரங்கள். அந்த 27 நட்சத்திரங்களுக்கு அதிபதி ஆக இருக்கக்கூடியவர்கள் 7 கிரகங்களும் மற்றும் சாயா கிரகங்களாகிய ராகு கேதுவும். சில பேர் ஒரு சந்தேகம் வரும், ராசியை வைத்துக்கொண்டு ஓரை, லக்னத்தை வைத்துக்கொண்டு ஓரை. ஒருவர் மேஷ ராசியாக இருப்பார், லக்னம் துலாமாக இருக்கும் ஒரு பகுதி, அல்லது மேஷ ராசி மேஷ லக்னமாவே இருப்பார். அடுத்தது ஒருவர் மதியம் 12 மணிக்குள் பிறந்திருப்பார் அல்லது 12 மணிக்கு மேல் பிறந்திருப்பார். உங்களுக்கு அட்டவணைப்படி AM PM. காலை 12 மணி நடுஜாமத்திலிருந்து வரக்கூடியது AM, மீண்டும் அது 12 மணியை தாண்டும் போது PM ஆக மாறுகிறது. இப்பொழுது எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த ஓரையெல்லாம் சுப ஓரை, இந்த ஓரையில் இதை செய்யுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், இந்த ஓரையில் பார்த்து பண்பவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் வராது, இது நன்மைதான் தரும். இது பொது விதி. ஒருவருக்கு மேஷ லக்னமாகவோ ராசியாக இருந்து செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அந்த ராசிக்கும் லக்னத்துக்கும் உடையவன் நீச்சத்தை பெற்றால் அந்த ஓரை சித்திக்காது. ரிஷப ராசிக்கும் துலா ராசிக்கும் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் சுக்கிர ஓரை சுப ஓரையாக இருந்தாலும் அவர்களுக்கு பயன்படாது. தனுசுக்கும் மீனத்துக்கும் குரு நீச்சமாக இருந்தால் அந்த குரு ஓரை பயன்படாது. மகரத்துக்கு கும்பத்துக்கும் சனி பகவான் நீச்சமாக இருந்தால் சனி ஓரை பயன்படாது. கடகத்துல சந்திரன் நீச்சமாக, அந்த ராசிக்கு உண்டான சந்திரன் நீச்சமாக இருந்தால் சந்திர ஓரை பயன்படாது. ஆக ஓரைகளில் எடுக்கும் பொழுது நமது ஜாதகத்துல எந்த கிரகம் வலுப்பெற்று இருக்கிறது, சுப அசுப ஓரைகள். அப்போ உங்களுக்கு சுபம் தரக்கூடிய கிரகம் எது, அதுதான் நீங்க ஜாதகத்துல பார்க்கணும். அப்போ நீங்க கேட்கலாம், லக்னாதிபதி ராசி அதிபதி. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். ஏன்னா சந்திரனுக்கு வளர்பெரியும் தேய்பெரியும் உண்டு. பிறந்த உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் ஏறிண்டே போகும் வயது, அது சந்திரன். அதே வயது ஏறிண்டே வந்து வளர்ச்சி வரும்போது அப்படி பெண்டாகும் போது மறுபடியும் தேய்மானத்தை கொண்டு விடும். அதான் வளர்பெரியும் தேய்பிரியும் கொண்டது சந்திரன். இப்போ ராசி கட்டத்தை மட்டும் பார்த்தால் போதுமா? அம்சம் வேண்டாம், ராசி கட்டத்திலேயே நீங்கள் பார்த்தால் போதும். துலாம் ராசிக்கு சுக்கிர ஓரை நன்மை பயக்கும். சரி, அதே அவருக்கு குரு யோகமாக இருந்தால் சுக்கிரனும் குருவுக்கும் உங்களுக்கு தெரியும்.
துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் ஒரு நல்ல நிலையில் இருந்தாலும் குரு வந்து உச்சத்தில் இருக்கக்கூடாது. இருந்தால் அந்த பலன் கிடைக்காது, சுக்கிரனுடைய பலன் கிடைக்காது. அப்போ என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த நாளுக்கு உண்டான சுக்கிரனை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் வளர்பிறையாக இருந்தால், பௌர்ணமிக்கு அமாவாசையை தாண்டி பிறந்தவர்களாக இருந்தால் யோகம் தரும். சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அவர்களுக்கு குரு என்ன, அந்த குருவோரை அவர்களுக்கு ஆக்டிவேட் உச்சமாக இருக்குமாயின் அது என்னைக்கு பயன்படும் அவர்களுக்கு? அன்னைக்கு வியாழக்கிழமையில குரு ஓரை இவர்களுக்கு பயன்படும், சுக்கிர ஓரை பயன்படாது. இதுதான் கான்செப்ட். குரு என்னைக்கு ஆக்டிவேட் ஆகும்? வியாழக்கிழமை 100%. அப்போ குருக்கு தான் அந்த இடம். அன்னைக்கு சுக்கிர ஓரை இவர்களுக்கு பாசிட்டிவாக இருந்தாலும் அது ஈடுபடாது. அதே வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை பலம் பெறும்போது செய்தால் குரு ஓரை அந்த பாசிட்டிவ் கொடுக்காது. இது எப்படி நான் சொன்னேன், லக்னாதிபதி ஆரோக்கியத்துக்கு இந்த சுக்கிர ஓரைகள் பயன்படும். லக்னத்துக்கு எது உச்சம் எது நீச்சம் என்று. ராசிநாதனுக்கு அன்றைய நிகழ்வுகளுக்கு பயன்படும். பணம் கொடுக்கல் வாங்கல், ஒரு உத்தியோகத்தை செய்து உடல் சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் அது பொருந்தும். லக்னம் என்பது நிரந்தரத்தன்மை, சிறத்தம், அதாவது நிரந்தரமான தன்மைக்கு பயன்படும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, லக்னம் எப்படி இருக்கிறது, ஏன்னா அது நிரந்தரம். இந்த லக்னத்துக்கு உண்டான பவன் எப்படி இருக்கிறார்? மேஷத்துல செவ்வாய் மேஷமும் விருச்சிகம் எட்டாம் பலம் பொருந்தி இருக்கிறார் அப்படின்னா அது பாசிட்டிவ். அந்த ஓர அசுப ஓரை கிடையாது. அவர்களுக்கு செவ்வாய் வந்து நல்ல இடத்துல நிற்கிறார். அப்போ சனி வந்து ஆக்டிவேட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ண முடியுமா மேஷத்துக்கு? சூரியன் ஆக்டிவேட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது.
புதன் ஆக்டிவேட் பண்ணால் பலன் கிடைக்குமா? கிடைக்காது. ஆக லக்னாதிபதி என்பது ஒரு நிரந்தரமான பொருள்கள் செய்வதற்கான ஓரை. அது அன்றாட ஒரு விஷயங்களுக்கு ஒரு காரியத்தை எடுத்து ஒரு முயற்சி எடுத்து ஆரம்பிக்கலாமா? அதுக்கு அது. ஆனால் வீடு வாங்குவதற்கு, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த நேரங்கள் எல்லாமே லக்னத்துக்கு உண்டானதைகளை வைத்து நீங்கள் ஓரைகளை கணக்கிட்டால் அது உங்களுக்கு நல்ல விதத்தில் ஒரு சிறத்தன்மையை கொடுக்கும். அதான் ஒரு நாளைக்கு ஒரு வாரம் கொடுக்கறது. இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். இந்த 8லேருந்து 9 காலை முதல் ஓரைகள் எல்லாம் அந்த கிழமை ஓரைகள் எல்லாருக்கும் அந்த ஓரைகள் செட் ஆகாது. அவர்களுக்கு அந்த கிரகத்திலே சாரம் வரும்போது தான் செட் ஆகும். ஆனால் இந்த கட்டத்தில் நீங்கள் பார்க்கணும், எந்த கிரகம் நமக்கு உச்சம், ஆட்சி, இது எப்படி இருக்கிறது, எது நீச்சம், பகை இருக்கிறது, சமம் எது இருக்கிறது, இதை பார்த்து அது ஏற்றது போல் இந்த ஓரைகளை நீங்கள் அந்தந்த கிழமைகளில் அந்தந்த நேரங்களில் பயன்படுத்தினால் மிக நல்லது. இதை வைத்துக்கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல திருப்புமுனை ஏற்படும். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இப்பொழுது சந்திர கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை மதியம் முதல் திங்கட்கிழமை 3:20 வரை இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் எந்த கோரிக்கைகளை நினைத்து இறைவனை வழிபடுகிறீர்களோ நிச்சயமாக அந்த நேரத்தில் அந்த கோரிக்கைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். மனதில் தியானம் பண்ணிக்கோங்க. உங்கள் இஷ்ட தெய்வங்களை நினைத்து கொண்டு பண்ணாலே போதும். தியானம் பண்ணாலே போதும். மனசு உள்ள விளக்கேற்றி மனசு உள்ள அந்த கிழமைகளை அந்த கோரிக்கைகளை வைத்து எனக்கு நிறைவேற்றி என்று தொடர்ந்து நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் 54 முறை அல்லது 108 முறை அதை சொல்லி அந்த தெய்வத்தை பேரை சொல்லி இந்த கோரிக்கை நிறைவேற்றி என்று சொல்லி வணங்கி வேண்டினாலே நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி, ஏற்றம், முன்னேற்றம், வெற்றி எல்லாமே கிடைக்கும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். MK Pancharatnam அம்பாள் உபாசகர். உங்களுக்கு தொடர்ந்து எங்களால் என்ன உதவி உங்களுக்கு செய்து வாழ்க்கையில் வளம் பெற செய்ய முடியுமோ நிச்சயமாக நிகழ்ச்சி மூலம் தெரிவித்து உங்களுக்கு உதவுகிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம் அல்லது டிஸ்கிரிப்ஷன் பார்த்துக் கொள்ளலாம். நாங்கள் போடும் பதிவுகளை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து பக்கத்தில் கொடுக்கப்பட்ட கிளிக் பட்டனை அழுத்தி பண்ணிக்கொண்டால் நாங்கள் கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான முக்கிய நிகழ்வுகள் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம் விரைவில்.